ஸ்ரீ குருபியோ நமஹ. இந்த ஜோதிட அடிப்படை பாடத்தில் நம்ம அடுத்து பார்க்க இருக்கிறது காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவோம். காரகத்துவம்னா என்ன அப்படின்னா, நம்ம போன கிளாஸ்லேயே நம்ம பார்த்தோம். காரகம்ங்கிறது அது என்ன செய்யும், அதாவது கர்த்தா காரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்த்தானா அந்த செயலை ஆற்றக்கூடியவன், அந்த வினையை ஆற்றக்கூடியவன். காரகம்ங்கிறது அந்த வினை, அது என்ன செய்யறது அப்படிங்கிறது. இப்போது நம்ம லக்னம் முதல் 12 பாவகங்கள் அல்லது பாவங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது ஒரு மனிதனுடைய அவனுடைய சிந்தனை, அவனுடைய தோற்றம், அவனுடைய செயல், இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு கிரகம் வந்து அதுக்கு பொறுப்பேற்றுக்கும். அதே போல் அந்த ஜாதகம் கட்டம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ராசி கட்டத்தில் அதில் இந்த இடத்துல நம்ம ராசின்னு சொல்கிறத லக்னம் அப்படிங்கிற பேரில் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது அந்த 1 2ன்னு சொல்லி நம்ம கணக்கிட்டுண்டே வரும்போது அந்த 12 கட்டங்களும் அந்த மனிதனுடைய ஒரு ஒரு விஷயத்தை குறிக்கும், அவனுடைய வாழ்க்கையில் ஒன்றொன்றை பற்றி குறிக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் என்ன சொன்னோம் அப்படின்னா, அந்த 12 ராசிகளுடைய படத்தை நம்ம போட்டுட்டு உடல் உறுப்புகள் வந்து அது எப்படி ஒன்றை ரிலேட் பண்ணிக்கிறதுங்கிறத பார்த்தோம். அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் இருப்பதே அண்டத்திலும் உள்ளது அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை மையமாக வச்சு நம்ம சொன்னோம். உடல் உறுப்புகளை நம்ம தொடர்பு படுத்தி பார்த்த மாதிரி இப்போ அந்த 1 2ன்னு எண்ணி வரும்போது தலையிலிருந்து அந்த பாதம் வரைக்கும் அது மாதிரி 1 2ன்னு அந்த 12 பாவங்களை கணக்கிட்டு வரும்போது ஒரு மனிதனுக்கு அது என்னெல்லாம் அது வந்து தொடர்புடையது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பொதுவாக காலபுருஷன்னு சொல்லி தான் நம்ம அந்த உடல் பாகங்களை பார்த்தோம். அது மாதிரி ஒரு மனிதன் எடுத்துட்டோம்னா அந்த 1ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது என்ன, அதற்கு லக்னம் அப்படின்னு பெயர். அதாவது அந்த மனிதன் பிறக்கும்போது எந்த தமிழ் மாதத்தில் அவன் பிறக்கிறானோ அப்போ சூரியன் வந்து ஒரு இடத்துல இருக்கும். இப்போ ஒரு மனிதன் ஒரு நேரத்தில், குறிப்பிட்ட நேரத்தில் இத்தனை நிமிஷத்தில் பிறந்தான்னு சொல்லி நம்ம எழுதுறோம் இல்லையா, அது எந்த நேரம்னு நம்ம கணக்கு வச்சிருக்கும் போது சூரியன் வந்து எந்த லக்னத்தில் ஓடின்னு இருக்கோ அதுதான் அவனுடைய ஜன்ம லக்னம். இந்த லக்ன கணக்கீடெல்லாம் உங்களுக்கு அடுத்து நம்ம விரிவாக அந்த கால்குலேஷன்ஸ் பார்க்கும்போது பார்க்கலாம். இப்போ முதல்ல லக்னம்னா என்னங்கிறதுக்கு சொல்கிறேன். எல்லாரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டீங்கன்னா அதில் லக்னம் ல அப்படின்னு எழுதியிருப்பாங்க, அதுதான் இது. அந்த லக்னம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ எல்லாருக்குமே பரவாயில்ல, நமக்கு வந்து என்ன ராசியில் பிறந்தோம் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தோங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஆனால் நிறைய பேருக்கு என்ன லக்னம்ங்கிறது தெரியல. அந்த லக்னம்ங்கிறது தான் ஒரு மனிதனுடைய உயிர் மாதிரி.
அந்த லக்னத்தை வச்சு தான் அந்த மனுஷன் யாரு, அவன் எதுக்கு பிறந்திருக்காங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த மனிதனுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஐடென்டிட்டியை வந்து கொடுக்கக்கூடியது, தனித்தன்மையை சொல்லக்கூடியது அந்த லக்னம். அந்த லக்ன பாவகம்னு சொல்லக்கூடிய ஒன்றாம் பாவகம் அது என்னெல்லாம் அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, தலை, அதாவது நெற்றி முன்பகுதி. இப்போ பார்த்தோன்னா டக்குன்னு நம்ம இப்படி நெத்தி தான் நமக்கு தெரியறது இல்லையா, தலைன்னு சொன்னால் அப்படி முகத்தில் பார்க்குறோம் நெற்றி. மூளை, தலைன்னு சொல்லும்போது தலைக்குள்ளே இருக்கக்கூடிய மூளை, அதனுடைய செயலாக்கம், இதெல்லாம். ஆண்மை பெண்மை அப்படிங்கிற அந்த பேதம். அடுத்தது அந்த மனிதனுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு அடையாளம். இப்போ இவங்க யாரு அப்படின்னா, நம்ம வந்து தொழிலை வச்சு அவங்கள அடையாளப்படுத்துகிறோம்னா இவங்க ஒரு டாக்டர், இவங்க வந்து ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அது மாதிரி அந்த மனிதனுக்குன்னு அவன் என்ன அடையாளத்தை கெயின் பண்ணி வச்சிருக்கானோ அது, அவன் யாராக அறியப்படுகிறான், அதுதான் லக்னம். ஆரோக்கியம், உடம்பு வந்து நல்ல சுகமாக இருக்காங்களா, இல்லாட்டி அவன் ஒரு நோயாளியாக இருக்கானா, இல்லை நல்ல உடல்வாக உள்ள ஒரு நல்ல பயில்வானா இருக்கானா, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லக்கூடியது. அடுத்தவனோட தோற்றம், அப்பியரன்ஸ், பார்க்கறதுக்கு எப்படி இருக்கான் அந்த ஆள், ஜாதகனோ ஜாதகியோ பார்க்கறதுக்கு எப்படி இருக்காங்க அவங்க, நல்ல கண்கள் நல்லா பெருசாக இருக்கா, அவங்க பார்க்க அந்த அப்பியரன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தோற்றம் அது எப்படி இருக்குது. தோற்றம்னு சொல்லும்போது நம்ம அந்த கண்ணு புருவங்கள்னு பார்க்குறத விட தோற்றம்னு சொல்லும்போது ஆளை பார்த்தாலே நமக்கு ஒரு இம்பேக்டை நம்ம மேலே கிரியேட் பண்ணுவாங்க இல்லையா. சில பேர் பார்த்தாலே ரொம்ப வசீகரமாக இருக்காங்க, ரொம்ப டல்லாக இருக்காங்க, மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் நம்ம பேதப்படுத்தி பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி. அடுத்தது என்ன நிறத்தில் இருக்காங்க, உயரமாக இருக்காங்களா, அவங்க வந்து உயரம் கம்மியாக இருக்காங்களா, ரொம்ப குள்ளமாக இருக்காங்களா, அந்த மாதிரி உருவ அமைப்பை சொல்கிறது. ரொம்ப உடம்பு வந்து பருமனாக இருக்காங்களா, இல்லை ஒல்லியாக இருக்காங்களா, என்ன மாதிரியான உடல்வாகு அதையும் சொல்லும். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், நல்ல அதாவது சுறுசுறுப்பாக இயங்குறாங்களா, இல்லை ஒரு மாதிரி மிதமான இதோட இயங்குறாங்களா, அந்த மாதிரி விஷயங்களை சொல்லும். அதிகாரம் பண்ணக்கூடியவங்களா, இல்லாட்டி அடுத்தவர்களுடைய அதிகாரத்தை ஏற்று அந்த ஏவலை ஏற்று நடக்கக்கூடியவர்களா, எப்படி அவங்க தன்னை கொண்டு போய்க்கிறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான ஆளவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் அந்த மனுஷனை குறிக்கிறது இல்லையா. நம்ம வழக்கில் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாமே அந்த மனிதனுக்கு ஒரு அடையாளமாகவே ஆகின்றது. அவனோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஆள் தான், இது எல்லாமே அந்த மனுஷனை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான் நம்ம சொல்கிறோம் நம்மளுடைய வழக்கில். அடுத்தது அந்த மனிதனுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை, ஒரு ஐடென்டிட்டின்னு சொல்லலாம், அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். இவர்களுடைய ஒரு சிறப்பான குணம் இது, அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு இது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே அந்த லக்ன பாவகத்தை வைத்து. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் நம்மோனா, அந்த லக்னம்ங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப வெயிட்டாக பாசிட்டிவாக நிறைய நல்ல விஷயங்களை தொடர்புடையதாக இருக்கிறதோ அது அதுக்கு அந்த ஜாதகர் வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவராக இருப்பார்.
எக்ஸ்பர்டீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இவங்க ரொம்ப சிறந்தவங்க, இந்த ஒரு தனித்திறமை இருக்குது இவங்களுக்கு, இவர் வந்து ரொம்ப உலக புகழ்பெற்ற ஒரு ஓவியராக இருக்கிறார், ஒரு சிற்பக்கலைஞராக இருக்கிறார், இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தனித்திறமைகளை கொண்டு இருக்கிறவங்க, அவர்களுடைய கெப்பாசிட்டி, அவங்களால என்ன முடியும், அவங்களுடைய கேப்பபிலிட்டி, அது வந்து அவங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் குறிக்கும். லக்னம் ரொம்ப கெட்டு போனால் அந்த ஜாதகன் வந்து சுயமாக சிந்தனை ஆற்றல் இல்லாதவனாக இருப்பான். ஒரு மனுஷன் வந்து தானே வந்து தன்னுடைய வாழ்க்கை இப்படி இப்படி இருக்கணும், நான் வந்து எனக்குன்னு ஒரு ரொட்டீன் வச்சுக்கணும், ஒரு ஒழுக்கத்தில் வாழணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு மனுஷன் வச்சுன்னு வாழறான்னா அவனுடைய லக்னம் நன்னா இருக்குன்னு அர்த்தம். அப்போது லக்ன பாவகம் கெட்டு போய் நிறைய பாவகிரகங்களுடைய தொடர்பை பெறும்போது அந்த மனிதனோ அந்த ஆளோ மனுஷியோ ரொம்ப ஒரு சுய சிந்தனை திறன் அற்றவர்களாக, நிறைய விஷயங்களுக்கு அடுத்தவங்களை சார்ந்திருப்பவர்களாகவோ, நல்ல ஒரு திடமான முடிவெடுக்க முடியாதவர்களாகவோ இருப்பார்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். அடுத்தது நிறைய நல்ல பண்புகள் நிறைய இருக்கா, தீய பண்புகள் இருக்கா, நம்ம ஒரு அலகீடு வச்சு அதை அலசி எடுத்துக்கலாம். தலைமை பண்பு அப்படிங்கிறதும் அந்த லக்னம் நன்னா இருந்தா இருக்கும். அப்புறம் ஏதாவது ஒரு சாதனையை செய்கிறது, இது எல்லாமே அந்த லக்ன பாவகத்தை தொட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள். அடுத்தது அந்த அதாவது ஒரு ஜாதகர், அவருடைய சிந்தனை, அவருடைய தோற்றம், இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த லக்னம் அப்படிங்கிற அந்த ஒன்றாம் பாவகம் தான் நமக்கு தெளிவுபடுத்தும். இப்போ அடுத்தது இரண்டாம் பாவகத்துக்கு உண்டான விஷயங்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.